அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், செல்வ வளம் தரக்கூடிய சக்தி வாய்ந்த மூலிகைகளின் வேர்களை பயன்படுத்தி நமக்கு தேவையான அளவுக்கு செல்வத்தை பெருக்கிக் கொள்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். செல்வ வளம் சேர வேண்டும் என்கின்ற ஆசை ஏழை முதல் பணக்காரர் வரை அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. பணம் என்றால் பிணமும் வாயை திறக்கக்கூடிய காலமாக இருக்கக்கூடிய இந்த காலத்தில் செல்வ வளம் பெருக்கக்கூடிய வாய்ப்பானது ஒரு சிலருக்கு மட்டுமே எளிதாகவும் இயற்கையாகவும் அமைந்துவிடும். செல்வ வளம் சரியான குடும்ப வாழ்விற்கும் சமூக அந்தஸ்திற்கும் உதவக்கூடிய ஒன்றாக இருக்கும் பொழுது இதை பெருக்க வேண்டுமென்று நாம் நினைப்பது தவறல்ல. இதுபோன்று செல்வ வளம் பெருக்க வேண்டுமென்று நியாயமான முறையில் செய்ய வேண்டுமென்று நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த காணொளியை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். செல்வ வளத்தை உங்களிடம் தங்க வைக்கக்கூடிய, செல்வ வளத்தை பெருக்கக்கூடிய உதவிகள் செய்யும் மூலிகைகளை இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். தலைச்சுருளி மூலிகையின் வேர், கையாந்தகரை மூலிகையின் வேர், பொன்முசுட்டை மூலிகையின் வேர், சிறுசின்னி மூலிகையின் வேர், சிகப்பு பொன்னாங்கண்ணி மூலிகையின் வேர், சிறுமுன்னை மூலிகையின் வேர், பொன் ஊமத்தை இதனுடைய வேர், பொன்னாவரை மூலிகையின் வேர், சிறியானங்கை வேர், சிறுமுன்னை வேர். இந்த ஒன்பது விதமான மூலிகைகளினுடைய வேர்களையும் ஒவ்வொரு மூலிகைக்கும் உண்டான சரியான நாளில் முறைப்படி காப்பு கட்டி பொட்டிட்டு தூபதீபம் காட்டி எடுத்து வர வேண்டும். எடுத்து வந்த இந்த அனைத்து மூலிகைகளையும் பச்சையாக இருக்கும் பொழுதே மஞ்சள் குங்குமம் தடவி சிகப்பு மற்றும் மஞ்சள் ஆகிய நிறம் கொண்ட நூலை ஒன்றாக இணைத்து இந்த ஒன்பது மூலிகைகளையும் இறுக்கமாக ஒரு கைப்பிடி அளவிற்கு வரும்படி வைத்து கட்ட வேண்டும். இவ்வாறு கட்டக்கூடிய இந்த மூலிகைகளை வெயிலில் வைக்காமல் நிழலில் மட்டுமே வைத்து காய வைக்க வேண்டும். காய்ந்த பிறகு இந்த மூலிகைகளை தினசரி காலை மாலை என இருவேளையும் வாசனை தரக்கூடிய நறுமணம் மிகுந்த தூபம் தூபப்பொடியை கொண்டு தூபம் போட்டு இந்த மூலிகைக்கு காலை மாலை என இருவேளையும் காட்ட வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து பதினோரு நாட்கள் மட்டும் செய்துவிட்டு இந்த மூலிகைகள் அடங்கிய பாட்டிலை உங்களுடைய வீட்டின் பூஜை அறையிலோ அல்லது பணம் வைக்கக்கூடிய இடத்திலோ குலதெய்வத்தை வேண்டி மகாலட்சுமி மந்திரம் கூறி வைத்து விடுங்கள். அதன் பிறகு நீங்கள் நினைத்த அளவிற்கு உங்களுக்கு செல்வமானது பெருக ஆரம்பிக்கும். இதே அலுவலகங்களாக இருந்தால் இதனை வைக்கக்கூடிய இடம் மற்றவர்களுக்கு தெரியாமலும் உங்களுக்கு மட்டுமே தொடக்கூடிய எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய இடமாக பார்த்து வைக்க வேண்டும். இதை பிறர் பார்ப்பது நல்லதல்ல. எனவே இதை மட்டும் நீங்கள் அலுவலகத்தில் வைப்பதாக இருந்தால் மேற்சொன்ன முறையில் பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் வைப்பதாக இருந்தால் பூஜை அறையிலேயோ அல்லது பணம் வைக்கக்கூடிய இடத்திலேயோ இதை மட்டும் நீங்கள் வையுங்கள். செல்வ வளம் மிக வேகமாக உங்களுக்கு அதிகரிக்கும். இதை செய்யக்கூடிய நபர்கள் இயன்றவரை மாமிச உணவுகளை தவிர்த்து விட்டால் உங்களுக்கான பலனானது வெகு சீக்கிரமாக கிடைக்கும். நம்பிக்கையுடன் செய்யுங்கள், நல்வாழ்வு பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.